ஸோ என்னதான் ஒரு குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு போய் தனியாக ஒரு தனி சாம்ராஜ்யம் அமைச்சாலும் கூட அவங்களோட பரம்பரை அப்படின்றது ஒண்ணுதான். நம்மளாம் ஒரே பரம்பரை, நம்மளாம் ஒரே குடும்பம்னு சொல்லுவேன். அதை தான் கமல் சார் சொன்னாரு. ஐயோ நம்மளாம் ஒரே குடும்பையா அப்படின்னு சொன்னதான் அவர் சொன்னது. ஆக்சுவலா இதை தான் இந்தியாவில இல்லை, மேலே நாடுகள் வெளிநாடுகள் கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு தென்மொழி குடும்பம், இது ஒரு திராவிட குடும்பம் அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க. இந்த 1800 காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்திய வரைபடத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் தென்மொழி குடும்பம் அப்படின்ற பேரை தான் நம்ம வந்துட்டு தனியா பார்க்கவே பட்டோம். இப்ப எப்படி நம்ம மதுரை, சேலம், திருச்சி அப்படின்னு பிரிச்சு பார்க்கலையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இந்த 1800 கூட மேப்பே இருந்து அதுல எப்படி நம்ம பார்க்கப்பட்டோம் அப்படின்னா மாகாணங்களா தான் நம்ம பிரிக்கப்பட்டோம். உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா எப்படி மதுரை, சேலம், கோயம்புத்தூர் இருந்தோ அதே மாதிரி தான் நார்த் ஆர்காடு, சவுத் ஆர்காடு, குன்னூர், நெல்லூர், கிருஷ்ணா, மலபார், பல்லேரி, திருவாங்கூர், மைசூர், இப்படி பெரிய பெரிய மாகாணங்களா தான் இந்த தென்மொழி குடும்பங்கள் பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி செய்யறதுக்கு ஏதுவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இல்ல இந்த ஸ்லாங் இங்க நிறைய பேசுறாங்க, இவங்க இந்த மொழி நிறைய பேசுறாங்க, இந்த மக்களோட இந்த கல்ச்சர் இப்படி அவங்களுக்கு செட் ஆயிடுச்சு, அதனால இது அப்படியே அந்த ஆட்சி மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மட்டும் கொஞ்சம் பிரிச்சு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி பிரிஞ்சது தான் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இது எல்லாமே. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாருமே தென்மொழி குடும்பங்கள் தான். ஸோ அந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏதுவா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாநில அந்தஸ்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்புகுத்தி இப்படி பிரிஞ்சு போனவங்க தான் இவங்க எல்லாமே. உங்களுக்கு இன்னமும் இந்த ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இப்போ சென்னையில ஒரு ஸ்லாங் பேசுறோம், கோயம்புத்தூர்ல ஸ்லாங் பேசுறோம். இப்போ கோயம்புத்தூர்ல பேசும்போது எப்படி பேசுவோம்? ஏனுங்க எப்படி இருக்கீங்க, வீட்டுல எல்லாம் சௌக்கியங்களா எப்படின்ற மாதிரி கோயம்புத்தூர்ல பேசுவோம். இதே நாம எப்படி பேசுவோம்? ஏன்பா எப்படி இருக்க, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி பேசுவோம் இல்லையா? இப்போ கோயம்புத்தூர்ல பேசுற அந்த ஸ்லாங் இருக்கு இல்லையா, ஏன் நீங்க எப்படி இருக்கீங்க, வீட்டுல எல்லாம் சௌக்கியங்களா அப்படின்ற அந்த ஸ்லாங்ல பிற மொழி, இப்ப சமஸ்கிருதமோ இல்ல இங்கிலீஷோ இல்ல பிரெஞ்சோ இந்த மாதிரி ஏதோ ஒரு மொழி, ஒரு ஜாப்பனீஸோ கலந்தது அப்படின்னா அந்த மொழி அப்படியே வேறுபட்டு நமக்கு வந்துட்டு வேற மாதிரி வேற மொழியை தான் நமக்கு கேட்கும் இல்லையா? சோ அப்படி வேற மொழியா கேட்கும்போது அது என்ன ஆகும்னா, ஓகே நம்மளாம் அப்படி பேசுறோம், அவங்களாம் அப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு மாநிலமா பிரிச்சா அது ஒரு தனி ஸ்டேட் ஆயிடுது இல்லையா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இந்த கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது எல்லாம் நம்மள இருந்து பிரிஞ்சு போனது.